சொல்றீங்களா? இங்கு வந்து பேசலாம், இங்கு வந்து பேசலாம்.
எப்படி நேரடி நேரடியாக பேச வேண்டுமானால் நம்முடைய நாட்டில் தமிழர்கள் வாழும் அங்கிற வாய்ப்பு இல்லை. மலேசியா, சிங்கப்பூர், கனடா போன்ற அந்த நிறைய தமிழர்கள் சீனவர்கள் அங்கே வாழ்கின்ற அங்கிற சூழ்நிலை இருக்கின்றது. நமது நாட்டில் இல்லை. ஆனால் அங்கே சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அங்கே நட்பு வளர்ச்சிக்காக அவை நமது வானொலியெல்லாம் அங்கே Tamil ஒலிபரப்பு நிறுவப்பட்டது. அவை அங்கே அந்த முயற்சி மூலம்தான் நாங்கள் அங்கே சீனாவில் நிகழ்ந்த அல்லது உலகில் நிகழ்ந்த எல்லா நிகழ்ச்சிகள் தமிழர்களுக்கு தெரிந்து கொள்ள நாங்கள் அங்கே உதவி செய்கின்றோம். அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே நிகழும் அங்கே நிகழ் நிகழ்ச்சிகள் நாங்கள் நேயர்களிடமிருந்தும் அப்புறம் இங்கே ஓய்வு நேர அறிவிப்பாளராக அங்கே ஓய்வு பெற்ற தமிழர்களிடமும் அங்கே தினந்தோறும் நிகழ்ச்சிகள் நாங்கள் வாங்கி அங்கே வானொலியில் அங்கே ஒளிபரப்புகின்றோம்.
இல்லை சரி,
தங்கை கலையரசி என்பவங்க, நான் சைனாவில் நேயர், Tamil நேயர். என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். இதற்கு முன்னாடி பல போட்டிகளில் நான், என் பேர் கலியபெருமாள்.
உங்கள் பெயர்? உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது.
இல்லை, நேற்றே என்னை பார்த்து சந்தித்து சொன்னாங்க. அதனால் நம்ம நேரடியாக வந்து இங்கே Tamil ஆய்வில் கலந்து சிறப்பான ஒரு Tamil இலக்கண வலுவாக குழந்தை நடையிலேயே அந்த தமிழை சொன்னார்கள். என்னுடைய நேயர் நண்பர் என்ன கூட எனக்கு தெரியாது, அவர்கள் தான் ஞாபகப்படுத்தி சொன்னார்கள். நேற்று நான் அவர்களை சந்தி சந்தித்ததற்கு மிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திருச்சி ஆய்வு மன்றத்தில் எனக்கு அவர்கள் கையினாலேயே எனக்கு பரிசு வழங்கினார்கள். நான் ஒரு போட்டியிலே வென்றேன். Tamil ஆய்வு மெம்பராக நான் சைனாவில் இருக்கின்றேன் என்று நான் இந்த கூட்டத்திலே தெரிவிக்கிறேன். வணக்கம்.
இங்கே வழியாக நாங்கள் நான் கொஞ்சம் அங்கே வேண்டுகோள், இப்போது அங்கே நவீன அங்கே உலக அங்கே நவீன சீக்கிரம் சுறுசுறுப்பான அந்த வாழ்க்கையுடன் அவைங்கிற வானொலி கேட்பது இப்போ கொஞ்சம் கடினம். இதுதான் உண்மை நடைமுறை அங்கிற ஏனங்கிற பிரச்சனை. ஆனால் அந்த பெரும்பான்மையோடு அங்கிற டிவி பார்ப்பது, உடலு அங்கே பம்படை நிகழ்ச்சி பார்ப்ப கேட்பது. ஆகவே எங்கள் அங்கிற ஆசைனா நேரடியாக தெளிவாக பம்படை நிகழ்ச்சி மூலம் சீனாவியோ நிகழ்ந்த அங்கிற எல்லா நிகழ்ச்சிகள் தமிழர்களை அங்கிற புரிந்து கொள்ள அங்கே பம்படை நிகழ்ச்சி என்கிற தூய் துவக்க வேண்டும். இதுதான் இங்கே நாங்கள் அங்கிற ஆசை. ஆகவே யாராவது எங்களுக்கு உதவி செய்தால் கண்டிப்பாக சீக்கிரமாக எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்க. ஓகே.
ஒரு ஒரு கேள்வி உங்களுக்கு, இந்த கேள்வி உங்களுக்கு ஒன்றுமில்லை.
கடைசி கேள்வி, கடைசி சரி.
இந்த புதிய சொல்லாக்கம், Tamil சொல்லாக்கங்களை உருவாக்கும் பொழுது ஒரு பொருளை கண்டுபிடித்தவுடன் அது வெளிக்கொணர்ந்து பத்திரிகைகளில் இதழ்களில் வெளியிடுவதற்கு முன்பாக அதை பற்றிய ஒரு சொல்லாக்கத்தை முதலிலே கண்டுபிடித்து அது உருவாக்க பின்னர் வெளியிட்டால் நன்றாக இருக்கும்.
அறிவி.
ஒரு ஒரு சொல்லை உருவாக்கிட்டு ச அனுமதி பண்ணி சர்க்குலேஷனுக்கு வந்து விட்ட பிறகு மீண்டும் ஒரு தமிழாக்கம் பண்ணி அதை வெளியிடும் பொழுது மக்கள்கிட்ட போய் சேராமல் பழைய சொல்லியே கையாள வேண்டிய சூழ்நிலை உண்டாயிடும். அதனால் ஒரு பொருளை ரேடியோ என்பது வானொலி என்பது காரணமும் இது இதை முதலே சொல்லிவிடணும், இதுதான் தூய Tamil. ஒரு புதிய பொருளை மென்பொருளை கண்டுபிடித்தாலும் சரி, எந்த ஒரு இதையும் கண்டுபிடித்தாலும் சரி, முதலேயே அதை இதழ்களில் வெளியிட்டால் அது நன்றாக இருக்கும். அது சர்க்குலேஷனுக்கு, அதாவது மக்கள் மத்தியிலே பரவிட்ட பிறகு அதை மீண்டும் ஒரு புதிய சொல்லை உருவாக்கி இதுதான் சரியான சொல் என்று மீண்டும் திணிப்பது என்பது கடினமான
ஆமா, நீங்க சொல்வது புரிகிறது. ஒரு ஒரே ஒரு கேள்வி, யார் அதை செய்வார்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
அதை பற்றி ஒரு கருத்து.
யார் முதல் முதலில் வருகின்ற ஒரு சொல்லை அறிவிப்பது யார் செய்ய முடியும்?
இதழ்களில் அது இதழ் ஆசிரியர்கள் செய்ய வேண்டும்.
இதழ் ஆசிரியர்கள் பலவிதமாக இருக்கிறார்கள். இப்ப எத்தனை இதழ் வருது உங்களுக்கு? எத்தனை தினசரி உங்க நாட்டுல வருது? இன்றைக்கு வந்த செய்தியை நாளைக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது எல்லோரும் எப்படி ஒரு சொல்லை பயன்படுத்த முடியும்?
அதாவது நம்ம பொதுவான ஒரு விளக்கமாகத்தான் இதெல்லாம். நான் பொதுவாக இந்த கேள்வி உங்களுக்கு மட்டும் அல்ல, பொதுவாக அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பது இந்த அவையில் கேட்டுக்கொள்வது.
அதற்கு ஒரு மைய
மைய ஒரு அரங்கம் வேண்டும் கண்டிப்பாக.
இருந்தால் அவர்களிடம் அந்த செய்தி போய், அந்த சொல் போய் அவர்கள் கண்டுபிடித்து இதைத்தான் எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இப்போது இல்லை.
அது அது அந்த நிறுவனம் ஒன்றை நம்ம ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்களுக்கு கேள்வி.
ஆமாம். ஆகவே அந்த சொல் மொழிபெயர்க்கப்பட்டு எல்லோராலும் ஏற்கப்படுவதற்கு கொஞ்ச நாள் ஆகும் என்றுதான் நினைக்கிறேன். ஐயா, நான் கடைசி கேள்வி என்று சொன்னேன். நீங்கள் மற்ற இருவரும் கேட்ட பிறகு இதே விஷயமாக இருந்தாலும் மறுபடியும் நீங்கள் எழுப்பலாம். சரிங்க, நாம் அடுத்த கட்டுரைக்கு போகலாம். அப்பொழுது அடுத்த கட்டுரையை உங்களுக்கு சமர்ப்பிப்பவர் அது வந்து திரு நசருல்லா கான். அவரும் மலேசியா மலேசியாவிலிருந்து வந்தவர். Tamil கல்வியில் அதிக நாட்டம் உள்ளவர். அவருடைய தலைப்பு ஒலிப்புலனில் தமிழ்ச் செம்மொழி, கணினியில் கனிமொழி, தமிழில் எழுதுங்கள் படியுங்கள் எளிது எளிது. என்னவென்று கேட்க நானும் காத்திருக்கிறேன். வாருங்கள் நசருல்லா கான்.
பஹாசா ஜீவா பங்சா, மொழி இனத்தின் உயிர்.
உலகமெங்கும் பரந்து வாழும் தமிழர்களுக்கு இந்நாள் ஒரு பொன்னாள். தமிழை செம்மொழியாக்க ஏற்றுக்கொண்டுள்ள அரசாங்கம் அதனை மெய்ப்பிப்பதற்கான பல முயற்சிகளில் ஒன்றாக இந்த அற்புதமான மாநாட்டை கூட்டியிருக்கிறது. இதற்கான என் முதற்கண் வணக்கத்தை இம்மாநாட்டின் தலைவர் மூதறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இம்மாநாட்டை சிறப்புற ஏற்பாடு செய்துள்ள தமிழக அரசுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்காக உழைத்த அரும்பெரும் Tamil சான்றோர்கள், இலக்கியவாதிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியுள்ள அனைத்துலக Tamil அறிஞர்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். என்னுடன் இந்த மாநாட்டிற்கு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கும் மலேசியா நாட்டு அறிஞர்கள், இலக்கியவாதிகள், பேராளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக அவைத் தலைவர் அவர்களுக்கும் இங்கு கட்டுரைகள் வாசிக்க வந்திருக்கும் அறிஞர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை முதலில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் தமிழை முறையாக கற்றவனில்லை. இலக்கியம், இலக்கணம் எல்லாம் படித்தவனில்லை. ஆங்கிலத்திலும் மலாய் மொழியிலும் படித்து பட்டம் பெற்றவன். ஆனால் Tamil மீது ஆர்வமும் காதலும் கொண்டவன். Tamil முறையா முறையாக தெரியாததால் நான் பட்ட கஷ்டம் அதிகம். கணினியின் துணை கொண்டு நவீன காலத்துக்கேற்ப Tamil தெரியாதவர்களுக்கு Tamil மொழியை கற்பித்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணினேன். அதற்காக சிரமப்பட்டு உழைத்து படித்தேன். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக கற்றலில் செலவிட்டு இன்று ஒரு மென்பொருளை உருவாக்கி அது பற்றி பேச உங்கள் முன் வந்திருக்கிறேன். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. இதில் பிழை இருந்தால் அது என்னையே சாரும். இங்கு அமர்ந்துள்ள அறிஞர்கள் இதில் பிழை ஏதாவது கண்டால் சுட்டிக்காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒளிப்புலனில் Tamil செம்மொழி, கணினியில் கனிமொழி. Tamil எழுதுங்கள், படியுங்கள், எளிது எளிது. Tamil மொழி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது.